வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் சின்னத்தை பறித்தெடுக்கும் கூட்டணி. ஜனாதிபதி அனுரவிற்கு கடும் தொனியில் இந்தியா அழுத்தம். ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்புகளை இஸ்ரேல் வீழ்த்தவே முடியாது. முன்னாள் அமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் கொடுத்த தடை. முப்பது முன்னாள் அமைச்சர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். தேர்தலில் அவுட். கோட்டபாயவின் தனிப்பட்ட செயலாளருக்கு போலீஸ் அழைப்பாணை. ஐக்கிய மக்கள் சக்தியே அரசாங்கத்தை அமைக்கும் சம்பிக்க திட்டவட்டம். பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவை ரத்து செய்த ஜனாதிபதி அனுரகுமார. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கூட்டணியாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால டி சில்வா அணி தீர்மானித்துள்ளது. சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழுவும் அரசியல் உயர்பீடமும் நிமல் ஸ்ரீபால சில்வா தலைமையிலாக கூடியது. இதன்போது மேற்படி முடிவு எடுக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கே நிமல் ஸ்ரீபால டி சில்வா அணி ஆதரவளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைந்து நடத்துவதில் அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசினார். இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் இலங்கையின் ஐக்கியம், ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவற்றை பேணும் அதேவேளை தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றுக்கான அபிலாஷைகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கின்றது. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தை அடைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது உதவும் என்றுள்ளது. ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸை இஸ்ரேலால் ஒருபோதும் வெற்றி கொள்ள முடியாது என ஈரான் நாட்டின் உச்ச தலைவரும் மதகுருவுமான அயதுல்லா அலி ஹமனி தெரிவித்துள்ளார். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறியிருப்பது கவனிக்கத்தக்கது. ஹமாஸ் ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமனி அரிதான உரையாற்றினார். இந்த பிராந்தியத்திலிருந்து மேற்கு நாடுகளிற்கு எரிசக்தியை ஏற்றுமதி செய்வதற்கான நுழைவாயிலாக இஸ்ரேல் மற்றும் நோக்கிலேயே அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் அதற்கு பாதுகாப்பை வழங்கி வருகின்றன. ஆனால் நமது பிராந்தியத்தின் எதிர்ப்பு சக்தி இஸ்ரேலுக்கு எதிராக பின்வாங்காது எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹெயலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் பல வங்கிக் கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதிகளை இடைநிறுத்தி பிறப்பித்த உத்தரவை மேலும் நீடிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் ஹெகலிய மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் பதினாறு வங்கிக் கணக்குகள் மற்றும் ஐந்து ஆயுள் காப்புறுதிகளை நேற்று வரை இடைநிறுத்த உத்தரவு பிறப்பித்தது. இதன்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்வைத்த கோரிக்கையை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் எதிர்வரும் ஜனவரி மாதம் நான்காம் திகதி வரை இடைநிறுத்த உத்தரவை மேலும் நீடிக்குமாறு உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர்கள் முப்பது பேருக்கும் அதிகமானோர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பது தொடர்பில் குழப்பத்தில் உள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஊழல் மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் தொடர்பான பிரச்சினைகள் புதிய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படலாம் என்ற அச்சம் இருப்பதாக அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தனது வேட்பாளரை தெரிவு செய்வதில் சில சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்தவுடன் குறுகிய நாட்களிலே பொதுத் தேர்தலுக்கு தயாராக வேண்டிய நிலை உருவாகியுள்ளதால் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போதுமான காலம் கிடைக்காமையே இதற்கான காரணம் என அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. பணப்பிரச்சினை காரணமாக பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தீர்மானங்கள் எடுக்கவில்லை என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விமல் வீரவன்ச திசாநாயக்க சிங்கள ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் தேர்தலுக்கு செலவழிக்க பணம் இல்லாத காரணத்தினால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என பலர் கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவின் தனிப்பட்ட செயலாளர் சுகீஸ்வர பண்டாரவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பு விடுத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி நுகேகொடை வெங்கிரிவத்தை அருகே அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவின் இல்லத்தின் அருகே பொதுமக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது சிவில் உடையில் இருந்த சிலர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தற்போது பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் துரிதமாக முன்னெடுக்கப்படவுள்ளது. அது தொடர்பான வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்து கொள்வதற்காகவே கோட்டபாயவின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் சுகீஸ்வர பண்டாரவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பு விடுத்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிரான மக்களின் ஒரே தெரிவு ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமே என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான பொதுமக்கள் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு தரப்பினருக்கும் வாக்களித்திருந்தனர். அந்த வகையில் பொதுமக்களுக்கு இரண்டு தெரிவுகள் இருந்தன. ஆனால் எதிர்வரும் பொது தேர்தலின் போது பொதுமக்களுக்கான ஒரே தெரிவு ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரமே. ஏனெனில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அளிக்கும் வாக்குகள் வீணாகி போகும் என்பது நிச்சயமாகும். தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட ஏராளமானோர் முன்வந்துள்ளனர். அவர்களில் பொருத்தமானவர்களை அடையாளம் கண்டு எதிர்வரும் பொது தேர்தலில் முன்னிறுத்துவோம் என சுட்டிக்காட்டியுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வழங்கிய நியமனம் ஒன்றை ரத்து செய்து ஜனாதிபதி அனுரகுமார உத்தரவிட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று முன்தினம் போலீஸ் திணைக்களத்தின் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக உதவி போலீஸ் அத்தியட்சகர் அஜந்த ரொட்ரிகோவை நியமித்தார். எனினும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் அரகலய மக்கள் எழுச்சி போராட்ட காலத்தில் இவர் போராட்டக்காரர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கிய போலீஸ் அதிகாரியாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இதன் காரணமாக போராட்டக்காரர்கள் தொடர்ந்து பல்வேறு அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளில் இருவரும் பிரதிவாதியாக உள்வாங்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் போலீஸ் அத்தியட்சகர் அஜந்த ரெட்ரிகோவை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக பதில் போலீஸ் மா அதிபர் நேற்று நியமித்திருந்த விவகாரம் இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் கடும் கண்டனத்தை எதிர்கொண்டிருந்தது. அதனை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் உத்தரவின் பேரில் தற்போது அயந்த ரொட்ரிகோ முன்னர் கடமையாற்றிய போலீஸ் கலகமடக்கும் பிரிவிற்கே மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.